इनसे एक बात पूछनी है कि जब इनके मोहम्मद पैगंबर की शादी हुई थी तब उनकी पत्नी आयशा की क्या उम्र थी?
இந்தியா என்ற இனப்பிரிவு இல்லாத நாடு, பல மதங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரம் ஒற்றுமை கொண்ட நாடாக திகழ்கிறது. இவ்வாறான சமூகத்தில் ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் சமநிலையாக வாழும் உரிமையுடன் இருக்க வேண்டும். இஸ்லாமிய சமுதாயம் இந்த நாட்டின் கட்டுமானத்தில் ஒரு முக்கியமான பங்காற்றியுள்ளது. இஸ்லாமியர்களை குறிவைக்கும் வகையில் உருவாக்கப்படும் திரைப்படங்கள் நாட்டின் ஒற்றுமையை கெடுக்கும் அபாயகரமான நடவடிக்கைகளாக இருக்கின்றன. UdaipurFiles போன்ற திரைப்படங்கள் உண்மையை காட்டுவதை விட ஒரு மதத்தை குறை கூறும் நோக்கத்தோடு உருவாக்கப்படுகின்றன. இதில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இறைவனின் இறுதி தூதர் அவர்களின் மனைவிமார்களுக்கு எதிரான இழிவான கருத்துகளும் உள்ளன. டெய்லர் கன்னையாலால் என்பவரின் கொலை குறித்து எடுக்கப்பட்ட UdaipurFiles திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியே வந்தவுடன் அதை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுப்பெற்றது. இந்த படத்தில் Nupur Sharma என்பவரின் சர்ச்சைக்குரிய பேச்சுகளும் இடம்பெற்றுள்ளன. இதனால் நாடு முழுவதும் பதற்றம், சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற சூழல் உண்டாகியுள்ளது. வெறுப்பை விளைவிக்கக்கூடிய இந்த படத்திற்கு Jamiat ulama Tamilnadu தனது கடுமையான எதிர்வினையை ஜனநாயக ரீதியில் வெளிப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் ஒற்றுமைக்கும் சமூக அமைதிக்கும் மேலான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இஸ்லாம் அமைதி, சகோதரத்துவம் மற்றும் நீதியின் மீது கட்டமைக்கப்பட்ட மார்க்கமாகும். இது போன்ற மத வெறுப்பை தூண்டும் படங்களை நாம் எதிர்க்க வேண்டும். உங்களது எண்ணங்களை கீழே கமெண்டில் கூறுங்கள். ஒற்றுமையை பேசுவோம், அமைதியை பரப்புவோம். மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் ஃபென்டாஸ்டிக் பாத் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் ஃபென்டாஸ்டிக் பாத் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.